அல்லாஹின் பக்கம் அழைக்கின்ற அத் உடைய வழிமுறைகள் எப்படி இப்படிலாம் அழைக்கலாம் ஷேக் சாலிஹல் உசைமின் ரஹிமகுல்லா ஆயிட்டால அழகான சில விஷயங்களை சொல்கிறாங்க நம்ம ஏற்கனவே நிறைய பார்க்கக்கூடிய வழிமுறைகள் தான் ஒருத்தரை அல்லாவின் பக்கம் அழைக்கணும் அப்படின்னா உரையாடுதல் டைலாக் பேசுகிறது அது இல்லை யாரும் செய்யலாம் ஒரு விஷயத்தை நன்மையை ஏவணும் தீமையை தடுக்கணும் நமக்கு முன்னாடி ஒரு தீமை நடக்குது அந்த செய்யக்கூடியவர் அல்லாவின் பக்கம் அழைக்கணும் அப்போ என்ன செய்யலாம் அவருக்கு அழகான முறையில் அது சொல்லலாம் அப்போ அவர்கிட்ட பேசணும் இது ஒருத்தரிடம் நடக்கிறது இன்னொரு வகை இருக்குது ஒரே நேரத்தில் பலரிடம் பேசுகிறது அதுதான் ஹுத்பா சொற்பொழிவாற்றுதல் பயான் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா அப்போது அந்த மாதிரி ஒரு ஜும்மாவுடைய மேடையில் தேவா நடக்குது அல்லது இன்னும் நிறைய மக்கள் கூடக்கூடிய ஒரு பொது இடத்துல எல்லாருக்கும் முன்னாடி பேசுகிறது அந்த மாதிரி தேவா நடக்குது இந்த மாதிரி பண்ணலாம் இன்னொன்று எழுதுவதை கொண்டும் ஒருத்தர் தேவா செய்யலாம் ஒருத்தருக்கு பேச வரலை சிலருக்கு பேசுகிறதில் கூச்சம் இதெல்லாம் இருக்கும் ஆனால் எழுத முடியும் அல்லா அவருக்கு அந்த சில திறமைகள் கொடுத்துருக்காங்கன்னா அவர் எழுதுவது கட்டுரை எழுதுவது புத்தகம் எழுதுவது இதை கொண்டும் அல்லாவின் பக்கம் மக்களை அழைக்கலாம் இன்னும் சில நேரத்தில் சில அமர்வுகள் மஜ்லிஸ் மக்கள் எல்லாம் உட்காரக்கூடிய ஒரு மஜ்லீஸில் ஏற்பாடு செய்து அதில் சில விஷயங்களை பேசி மக்களுக்கு விளக்கம் கொண்டு பிரச்சாரம் செய்வது புத்தகங்கள் எழுதுவது இந்த மாதிரி பல முறைகளில் தேவாவை ஒருத்தர் செய்ய முடியும் சிலர் எதுவுமே முடியாது அவங்களால் வந்து ஒரு பேம்ப்லெட் ஒரு துண்டு பிரசுரம் அதை வந்து மக்களிடம் சிலர்கிட்ட கொண்டு போய் கொடுக்க முடியும் இது கூட ஒரு தேவா ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி தொகை பற்றி சுண்ணாவை பற்றி அல்ல ஒரு தீமையை பற்றி மக்களிடம் அதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அதை விட்டு அவங்களை தடுக்கணும் அதை பற்றிய அறிவை அவங்களுக்கு தரணும் அதில் அந்த தீமையை பற்றி அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் அப்போ அதுக்காக ஒரு துண்டு பிரசுரம் கொடுக்குறது ஏதேனும் சில வழிமுறைகளை கொண்டு அதை மார்க்கம் தடை செய்யாத வழிமுறைகளை கொண்டு நாம் செய்யலாம் இதெல்லாம் பல வழிமுறைகள் ஷேக் குசைமின் ரஹிமகுல்லா குறிப்பிட்றாங்க தனிப்பட்ட சில மஜ்லீஸுகளை ஏற்படுத்தி அழைப்பு பணி செய்யலாம் உதாரணமாக விருந்து ஒன்றுக்கு ஏற்பாடு செய்து இந்த மஜ்லீஸை நட ஏற்படுத்தலாம் இது வந்து விருந்தினர்கள் நம்முடைய சொந்த பந்தங்களை அழைச்சி ஒரு ஏற்பாடு செய்து அவங்களுக்கு ஒரு விருந்தளித்து ஒரு முக்கியமான விஷயத்தை அவங்களுக்கு உபதேசமாக சொல்லலாம் சில நேரத்தில் சமூகத்தில் உணவளித்தால் மக்கள் வருவாங்க அப்படிங்கிற சில ஏற்பாடுகள் செய்து அதன் மூலமாக அவங்களுக்கு நாம் அந்த சபையில் அவங்களுக்கு உணவளித்த பிறகு உபதேசம் செய்யலாம் அதுக்கு முன்னோ பின்னோ நடத்தலாம் இந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது இதெல்லாம் தவறில் இல்லை சில விஷயங்கள் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி டிஸ்கஷன் ஒரு குறிப்பிட்ட மார்க்க மஸ் அலா மஸ் அலானா ஒரு விவகாரம் இதை பற்றி என்ன இதை பற்றி ஒரு நமக்குள்ளே ஒரு உரையாடுவோம் மார்க்கம் இதை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிவிட்டு அதில் ஒரு தெளிவை அவர்களுக்கு அவர்கள் அடைய வேண்டும் உட்காந்து உட்கார்ந்திருக்கும் அடைய வேண்டும்ங்கிறதுக்காக கேள்வியை எழுப்பி அதற்கு பதிலை அவங்களிடம் சில பதில்களை பெற்று அதில் சரியான விளக்கத்தை அவர்களுக்கு கொடுப்பதன் மூலமாகவும் தாவம் செய்யலாம் ரசூல் சல்லாம் அழைச்சலாம் செய்திருக்கிறாங்க ரசூல் சல்லல்லாம் அலிஸ்வம் சில நேரத்தில் சில கேள்வியில் கேட்பாங்க அப்போ யார் என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பார்ப்பாங்க அந்த பதிலுக்கு தான் அதற்கு விளக்கம் கொடுப்பாங்க இதுக்கு உதாரணம் ஏதாவது ஞாபகம் வருதா ரசூலில் ஒரு கேள்வியை கேட்க சஹாபா அந்த கேள்விக்கான பதிலை பல மாதிரி சொல்ல முயற்சி செய்து அதுக்கு சுல்லா அலாம் சரியான பதிலை சொன்னது ஏதோ ஞாபகம் வருதா உதாரணம் இதுவும் தேவ எல்லாம் பக்கம் மக்கள் மக்களை அழைக்கிறது ரசூல் செல்லு எப்படி கல்வியை கற்றுக் கொடுத்தாங்க மணில் முஃப்லிஸ் அருமையான ஒரு உதாரணம் இது போண்டியானவன் யார் திவாலாகி போனவன் யார் அப்படின்னு சொல்ல கேட்குறாங்க அப்போ சகாபர் சொல்கிறாங்க யாருக்கு தங்கமோ வெள்ளியோ எல்லாத்தையும் இழந்து விட்டாரோ எந்த செல்வம் இல்லாமல் அனைத்தையும் இழந்துட்டாரோ அவர் தான் போண்டியாகி போனவர் திவாலாகி போனவர் அப்படிங்கிறார் அப்போ ரசூல் சல்லாம் அலி சொல்லாம் உண்மையிலே யார் திவாலாகி போனவர் அப்படின்னா யாருங்கிறதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க அப்போ அவங்கள சிந்திக்க வச்சாங்க ஒரு கேள்வி கேட்டாங்க அதற்கு ஒரு பதில் வருது ஆனால் அந்த பதில் உலக ரீதியான பதில் ஏன்னா மக்கள் நினைச்சா அல் முஃப்லிஸ் அல் முஃப்லிஸ் அப்படின்னா போண்டியாகி போனவன் திவாலாகி போனவன்னா யாரா இருப்பான்னா உலகத்தில் யாரை பார்க்குறானோ அவன்கிட்ட செல்வம் எல்லாம் இருந்துச்சு கடைசியில் எல்லாத்தையும் இழந்துட்டான் ஒன்றுமே இல்லை தெருவுக்கு வந்துட்டான் ஒன்றுமே இல்லை நஷ்டம் அடைஞ்சிட்டான் அவன் தான் திவாலாகி போனவன் அவனைத்தான் அரபியில் அல் முஃப்லிஸ் அப்படின்னு சொல்லப்படும் அவங்கள தான் ரசுல்லா கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க சஹாபா ரசூல்ல சொன்னால் அவன் இல்லை ஒருத்தன் நிறைய தொழுது இருப்பான் நோன்பு வச்சிருப்பான் நல்ல அமல் செய்திருப்பான் தர்மம் செய்திருப்பான் அவன்கிட்ட நிறைய அமல்கள் நன்மைகள் இருக்கும் மறுபடியும் நல்லா அவன் வருவான் ஆனா அவன் இந்த உலகத்தில் ஒருத்தனை அடிச்சிருப்பான் ஒருத்தனை பற்றி புறம் பேசியிருப்பான் கோல் மூட்டியிருப்பான் ஒருத்தனுடைய பொருளை பறிச்சிருப்பான் இப்படி பல பாவங்களை செய்திருப்பான் அப்போ அவன் இப்படி செய்ததுனால பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பாங்களா இல்லையா அந்த பாதிக்கப்பட்டவன் நாளைக்கு வந்திருப்பாங்க மறுமையில் விசாரணை நேரத்தில் அப்போ எல்லாம் என்ன செய்வான்னா இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் இவன் இங்கே தொழுது வச்சது தர்மம் செய்து இந்த நன்மையெல்லாம் எடுத்து அவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்துருவான் அப்போவும் இவனால் பாதிக்கப்பட்டவங்க க்யூ ஒன்று இருக்கும் நன்மையெல்லாம் தீர்ந்து போச்சு ஆனால் பாதிக்கப்பட்டவங்க இன்னும் இருக்கிறாங்க அப்போ அல்லாம் என்ன செய்வான்னு கேட்டால் அந்த பாதிக்கப்பட்டவருடைய பாவங்கள் இருக்குமா இல்லையா அந்த பாவங்களை எல்லாம் எடுத்து இவன் மேலே போட்டுருவான் கடைசியில் இவன் நன்மையும் அளந்துட்டான் அவன் செய்யாத பாவத்துடைய எல்லாம் சுமக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டான் இவன் தான் முஃப்லிஸ் அப்படின்னாங்க எவ்வளோ அழகாக ரசுல் செலவுசாக அது விளக்குனாங்க பாருங்கள் இது ஒரு உதாரணம் ஒரு கேள்வி கேட்டு ரசுலை தேவை செய்தது இன்னொரு வேற உதாரணம் இதே மாதிரி ஆ கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய எழுபதாயிரம் நபர்கள் யார் ரசூலை சொன்னாங்க கேள்வி கணக்கில்லாமல் எழுபதாயிரம் சொர்க்கம் போவாங்கன்னு சொல்லிவிட்டு ரசோல் நகர்ந்து போயிட்டாங்க மஸ்ஜிதில் சகாபா உட்காந்துருந்தவங்க இதை கேட்டுட்டு யாராக இருப்பாங்க அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க யாராக இருப்பாங்கன்னா முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்த ஒருத்தர் அவங்க தாய் தந்தை முஸ்லீம் பிள்ளைகள்லாம் முஸ்லீம் இப்படிப்பட்டவங்களாம் இருப்பாங்களோ இப்படி இப்படி மாற்றி மாற்றி சில விஷயங்களை பேசிக்கிறாங்க அப்புறம் ரசுல்லா திரும்ப வந்த நேரத்தில் இப்படி இப்படி நீங்கள் பேசிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரசுல்லா அதுக்கு பதில் சொல்கிறாங்க யார் அவங்க அப்படி அல்லாஹின் மீதே தவக்கொல் வைக்கிறவங்க சவனம் பார்க்க மாட்டாங்க மற்றவங்கள்கிட்ட கூட தனக்கு ஓதி பார்க்க சொல்ல மாட்டாங்க அனுமதிக்கப்பட்டது காரணமாக அவங்களே தங்களுக்கு ஓதி ஊதி கொள்வாங்க இந்த மாதிரி சில உதாரணங்கள் கேள்வி கணக்கு இல்லாமல் நுழைவாங்க தவக்குள் தான் அங்கே முக்கியமான விஷயமே இந்த மாதிரி ரசூல் சலச விளக்கியது அதே மாதிரி ஒரு மரம் உண்டு அது ஒரு முக்மீனுக்கு உதாரணம் அது இலைகள் உதிராது எப்போதும் கனிகள் கொடுத்து கொண்டே இருக்கும் பலன் தந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு ரசோல்லா சொல்கிறாங்க சஹாபா எந்த மரம் எந்த மரம் எந்த மரம்னு பல மாதிரி பல மரங்களை யோசிக்கிறாங்க அப்புறம் ரசோல் அதுக்கு பதில் சொல்கிறாங்க அதான் பேரிச்ச மரம் இப்போ இந்த மாதிரி பல விதத்தில் அல்லாஹ் பக்கம் மக்களை அழிக்கிற பணியை நாம் செய்ய முடியும் அதே நேரத்தில் ஷேக் உசைமின் சொல்கிறாங்க இப்படி கேள்விகள் கேட்டு ஒரு விஷயத்தை குறித்து பேசி பதில் தரக்கூடிய முறையில் இந்த தாவ செய்யும்போது மக்களுக்கு சோர்வு சலிப்பு வராமலும் பார்த்து கொள்ளணும் அவங்களுக்கு அது பாரமாகவும் ஆக்கிவிடக்கூடாது ஒரு கேள்வி கேட்டாலும் பதிலே தெரியல மண்டை உடைச்சிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கடைசியில் இவர் கேள்வி கேட்டாலும் நம்ம ஒன்றும் விளங்காது நம்ம ஒன்றும் பதிலே தெரியாது அப்புறம் என்ன ஆகும் அவங்க சலிப்பு வந்து அதன் அந்த அதுக்காக முயற்சி கூட செய்ய மாட்டாங்க இல்லையா அந்த மாதிரி ஆக்கிடக்கூடாது ஒரு மஜ்லிஸை ஒரு சபையை அப்படிங்கிறாங்க அப்போ இதே போன்று மேடை பிரசங்கம் இதெல்லாம் வந்து சில விஷயங்களை டிஸ்கஷன் மூலமாக வந்து ஒருத்தரை சிந்திக்க வைத்து மார்க்கத்தை விளக்குறது இருக்குது இது வந்து மேடை பிரசங்கம் மேடையில் பெரிய ஹுத்பாக கொடுக்குறத விட ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும் ஏன்னா இது கற்றுக் கொடுக்குறது ஒரு மஜ்லீஸில் நடக்கிறது இப்போ நாம் ஒரு மஜ்லீஸில் உட்காந்துருக்குறோம் சில விஷயங்கள் உங்கள்ட்ட கேட்குறேன் இப்போ நான் இதே கூட உங்கள்கிட்ட கேள்வி கேட்டேன்னா இல்லையா இப்போ நீங்கள் பதில் அப்போ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இன்னும் ஆழமாக ஒரு விஷயத்தை விளங்க வைக்கும் அப்படின்னு ஷேக் உசைமின் ரஹிமகுல்லாய் தாலா தேவாவுடைய வழிமுறைகளை அல்லாவிட் பக்கம் மக்களை அழைக்கிறதுக்கான பல வழிமுறைகளை கற்றுக் கொடுக்கறதுக்கான வழிமுறைகளை இங்கே குறிப்பிடுறாங்க